செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. அன்புக்குரிய மூன் டிவி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த தகவல் தொடர்பு கலையில உரையாடுதல் என்பது மிகச்சிறந்த ஒரு கலை. இரண்டு பேர் உரையாடும் போது அதில் யார் கொஞ்சம் அதிகமான முறையிலே படித்திருக்கிறார்களோ, தகவல்களை சேர்த்து வைத்திருக்கிறார்களோ, அல்லது சுயமாக சிந்திக்கிறார்களோ, அவர்கள் பேசுவதிலிருந்து தெளிவும் அறிவு நுட்பமும் வெளிப்படும். அதனால தான் ஒருத்தர் பேச்சில் இருக்கிற சுகம், ஒருத்தர் பேச்சில் இருக்கிற அந்த முத்தாய்ப்பு மற்றவங்க பேச்சில் இருக்கிறது இல்லை. சில பேர் பேசும்போது கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல, பளிச்சு பளிச்சுன்னு செய்தி சொல்லுவாங்க. அதை போல சுவாமி விவேகானந்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. எப்படி ஒரு ஞானியின் வாயிலிருந்து வார்த்தைகள் சரியாக வரும் அப்படிங்கிறது. சிக்காகோ நகரத்திலே சர்வதேச மத மாநாட்டிலே பேசிவிடுகிறார். அவருடைய பேச்சிலே அந்த மக்கள் எல்லோரும் மயங்கி போகிறார்கள். இந்தியாவை பற்றிய ஒரு உயர்ந்த மதிப்பீடு அங்குள்ளவர்களுக்கெல்லாம் வந்து விடுகிறது. அவருடைய பேச்சிலே மயங்கிய ஒரு ஆங்கில பெண், இளம் பெண் ஓடோடி வந்தாள். என்னை நீங்கள் மணந்து கொள்ள வேண்டும் என்றாள். ஏன் என்று கேட்டார் அவர். இல்லை, உங்களை போன்ற ஒரு ஞான குழந்தை எனக்கு வேண்டும், எனவே உங்களை மணந்து கொண்டால் தான் அது சாத்தியம், எனவே என்னை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருப்பார்? ஞானி அல்லவா, உண்மையான சன்னியாசி அல்லவா? அவர் சொன்னார், அம்மா, என்னை கல்யாணம் செய்து கொள்வதன் மூலமாக உனக்கு ஒரு ஞான குழந்தை வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதற்கு எப்படி ஒரு வருஷம் ஆகும்? ஏன் அவ்வளவு காலம் பொறுத்திருக்க வேண்டும்? என்னையே நீ ஞான குழந்தையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாதா? இந்த தருணத்திலிருந்து நான் உங்களை தாயாக பார்க்கிறேன், நீங்கள் என்னை குழந்தையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே அந்த பெண்ணின் மனோபாவம் எப்படி இருந்திருக்கும்? அவருக்கு அணுக்க சீடராக மாறினார் என்று சொல்வார்கள். இதுதான் அந்த கேட்பவர்களையும் புண்படுத்தாமல் கேட்பவருடைய எண்ணத்தையும் மகத்துவத்தை படுத்துவதைப் போல அதை கொச்சப்படுத்தி விடாமல் அதற்கு மேலும் மெருகூட்டுகிற முறையில் அந்த வாசகங்கள் அமையும். அதான் ஞான நிலை என்று சொல்வது. அதே போல இன்னொரு ஆங்கிலேயர் சுவாமி விவேகானந்தரிடம் கேட்டாராம், நாங்கள் எங்கள் நாட்டில் பெண்களுக்கு சமத்துவம் கொடுக்கிறோம், எதிலும் இணையாகவே நாங்கள் பாவிக்கிறோம், எங்கும் நடந்து சென்றால் கூட சமமாக நடந்து போகிறோம், இன்னும் சொல்லப்போனால் ஒருவர் கையை ஒரு பிடித்து கொண்டு நாங்கள் சமமாக நடக்கிறோம். ஆனால் நான் இந்திய நாட்டுக்கு வந்தபோது பார்க்கிறேன், நீங்கள் உங்கள் பெண்களுக்கு அவ்வளவு சமத்துவம் கொடுப்பதில்லை. ஆண் முன்னாடி போனால் அவனுடைய மனைவி ஒரு ரெண்டடி பின்னாடியே தான் வராங்க. ஏன் இந்த பேதம்? பெண்களை நீங்களும் சமத்துவமாக நடக்க அனுமதிக்க கூடாதா? ஏன் இப்படி நீங்கள் பெண்களை தனிமைப்படுத்துகிறீர்கள், அவர்களை அவமானப்படுத்துகிறீர்கள், ஏன் சமத்துவம் கொடுப்பதில்லை என்று கேட்டபோது சுவாமி விவேகானந்தர் சொன்ன ஒரு பதில், அவர் சொன்னார், உங்கள் நாட்டில் கணவனும் மனைவியும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு சமமாக நடப்பது என்பது அன்பினால் அல்ல, அச்சத்தினாலே. என்ன தெரியுமா? இந்த ஆண் கைவிட்டால் கொஞ்சம் அவ அந்த பக்கம் போய் இன்னொரு ஆடவனோடு இன்னொரு கல்யாணம் செய்து கொள்வாள். இவன் இந்த பக்கம் வந்து இன்னொரு பெண்ணோடு இன்னொரு கல்யாணம் செய்து கொள்வான். அது பண்பற்ற செயல். ஆனால் எங்கள் நாட்டில் அப்படி இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழுகிறோம். ஆண் நடந்து போனால் அவனுக்கு பின்னாலே கொஞ்சம் தள்ளி வந்தாலும் அந்த பெண் நிம்மதியாக வீட்டுக்கு வந்து சேருவாள், நிச்சயம் வீட்டுக்கு வந்து சேருவாள் என்ற நம்பிக்கையோடு அந்த ஆண் நடப்பான். ஆணை பின்பற்றி நாம் நடக்க வேண்டும் என்று கற்பு உள்ளத்தோடு அந்த பெண்ணும் நடப்பாள். எனவே இது அடிமைத்தனம் அல்ல. அவர்கள் பெண்ணின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, இவர்கள் ஆணின் மீது வந்திருக்கிற நம்பிக்கை, இதை அடையாளம் காட்டுவதுதான் அதே தவிர அடிமைப்படுத்துவது அல்ல. நிச்சயமாக அந்த பெண் வீட்டுக்கு வந்து சேருவாள், கணவனை பின்பற்றுவாள். இது எங்கள் இந்திய பண்பாடு. கைவிட்டு போன பிறகு வேறு கல்யாணம் செய்வதை விட கொஞ்சம் பிந்தி நடந்தாலும் வீட்டில் வந்து நிம்மதியாக ஒன்று கூடுவது இருக்கிறதே, அதான உன்னதமான செயல் என்று சொன்ன உடனே கேட்டவருக்கு திருப்பி பேச வாயே வரவில்லை. இதுதான் அந்த நாட்டு கலாச்சாரம், இதுதான் நம்முடைய இந்த நாட்டு கலாச்சாரம். ஆக இதை தேவைப்படுகின்ற போது படிச்சென்று சொல்லுகிற அந்த ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை பெற்றவர்களே உரையாடலில் மேம்பட்ட நிலையை அடைந்திருக்கிறார்கள். வரலாற்று சுவடுகளில் நீங்கள் பார்த்தால் அப்படிப்பட்டவர்கள் சாதனைகளை படைப்பதற்கு இந்த அருமையான கூர்மையான அந்த உணர்வு அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறது. ரொம்ப வேடிக்கையாக சொல்வார்கள், ஒரு ஒற்றையடி பாதை, ஒரு வரப்பில் ஒருத்தர் நடந்து வராரு. இந்த பக்கம் இருந்து ஒருத்தர் ஏத்தாப்புல போகிறாரு. போனோடனே சொல்கிறார், கொஞ்சம் எனக்கு நீங்கள் இறங்கி வழிவிடக்கூடாதான்னு. அந்த ஆள் சொல்கிறான், நான் முட்டாளுக்கெல்லாம் வழிவிடுவது இல்லை அப்படின்னா. உடனே இந்த ஆள் சொன்னார், ஆனால் நான் வழிவிடுவது உண்டு அப்படின்னு கீழே இறங்கி நடந்தார். அதனால் இப்போ என்னாச்சு, முதல்ல பேசினவன் முட்டாளாயிட்டான். எனவே அறிவு கூர்மை உள்ளவர்கள் அந்த சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி கொண்டு பதிலடியும் கொடுப்பார்கள், தங்களுடைய அறிவு ஆற்றலையும் காட்டுவார்கள். எனவே அப்படி தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கு நிறைய சிந்திக்க வேண்டும், நிறைய படிக்க வேண்டும்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தேன்கூடு நிகழ்ச்சி தொடரும்.
சங்கப்பூங்கா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நெஞ்சங்களுக்கு என் வணக்கம். நண்பர்களே, நாள்தோறும் ஒரு சங்க கவிதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். சங்கப்பாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்வை நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. அந்த உணர்வுகள் நம்மை வழி நடத்துகின்றன. நம்மை ரசிக்க வைப்பது அந்த பாடலின் வரிகள் என்று மட்டுமல்ல, அதை நம்மை வழி நடத்துகிறது என்று கூட நாம் பொருள் கொள்ளலாம். அதை எப்படி எதிர்கொள்வது, ஒரு பிரச்சனையை, ஒரு உணர்வை நாம் எவ்வாறு எதிர்கொள்வது, ஒரு வார்த்தையை எவ்வாறு எதிர்கொள்வது, இதையெல்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த பாடலின் வழியாக ஒரு துயரத்தை ஒரு கவிதை பகிர்ந்து கொள்கிறது. ஒரு பெண் தன் துயரத்தை பகிர்ந்து கொள்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலின் ஆசிரியர் யார் என தெரியவில்லை. புறநானூற்று பாடல் இது. மிகவும் அற்புதமான பாடல் ஒன்று, ஒரு பெண்ணின் துயரத்தை. அது என்ன துயரம்? வாழ்வில் கடைசி வரை வருவேன், துணை வருவேன் என்று சொன்னவன் இறந்து விட்டான். பாதி வழியில் இறந்து விட்டான். தன்னை விட்டு அவன் வராத தூரத்திற்கு சென்று விட்டான். அவன் திரும்பி வராத ஊருக்கு அவன் போய்விட்டான். அவள் தவிக்கிறாள். அந்த தவிப்பை இந்த பாடலின் வழியாக நமக்கு சொல்லுகிறான். நம்மோடு வருகிறேன் என்று உறுதி சொன்னவர்கள் பாதியில் அவர்கள் கைவிட்டால் நாம் எப்படி புலம்புவது? எந்த வார்த்தையால் புலம்புவது? என்ன சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பது? இதெல்லாம் நமக்கு தெரியாத போது இந்த பாடலின் வழியாக நாம் அதை புரிந்து கொள்ளுகிறோம். அதை பிறருக்கு சொல்வதின் வாயிலாக, இந்த வரிகளின் இந்த வரிகளை சொல்வதின் வாயிலாக நமது துயரை அவர்களுக்கு சொல்லுகிறோம். நமது துயரை நேரடியாக சொல்ல வார்த்தைகள் இல்லை. எனவே கவிதைகளை எடுத்துக்கொண்டு, பாடல் வரிகளை எடுத்துக்கொண்டு நமது துயரை பகிர்ந்து கொள்ளுகிறோம். இந்த பாடல் பிரிவின் துயரை பேசுகிறதா என்று சொன்னால் அது மட்டுமல்ல, நாம் துணை என்று நினைத்து கொண்டிருந்த ஒன்று திடீரென போய்விட்டால் நாம் எவ்வாறு எதிர்கொள்வது, இதைத்தான் இந்த பாடலை சொல்லுகிறது.
நாம் உடனே அந்த துயரோடு துயராக நாமும் ஜோதியோடு ஜோதியாக கலந்து விடுவதா அல்லது வேறொரு வாழ்க்கையை நாம் வாழ்வதா என்றெல்லாம் நமக்கு பல இடங்களில் தடுமாற்றம் வருகிறது. ஆனால் இந்த பெண் எனக்கும் ஒரு தாழிசை என்று ஒரு குயவனை வேண்டுகிறாள். அப்படி வேண்டுகிற போது அவள் என்ன சொல்லுகிறாள் என்பதுதான் இந்த பாடலில் இருக்கிற ஆழமான பொருளாக இருக்கிறது. களம் செய் கோவே, களம் செய் கோவே என்று சொல்லுகிறார். களம் என்றால் இந்த இடத்தில் மட்களம், ஒரு தாழி, இறந்தவரை புதைக்கிற ஒரு பண் பாத்திரம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். குயவன் ஒரு பெரிய தாழியை செய்கிறான். அவன் இடத்தில் போய் சொல்லுகிறாள், களம் செய் கோவே, களம் செய் கோவே என்று. இது ஒரு ஒப்பாரி பாடலின் மரபாக இருப்பது இப்படித்தான் வரும். இரண்டு முறை சொல்லுகிற அந்த பாடல் இப்படித்தான் வரும். அச்சுடை சாகாட்டு ஆரம் பொருந்திய சிறு வெண் பல்லி போல தன்னோடு சுரம்பல வந்த எமக்கும் அருளி என்று அவள் சொல்லுகிறார். இதுதான் இந்த பாடலின் ஜீவன். வண்டி போகிறது, அந்த சக்கரத்தில் ஒரு ஆரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த பல்லி அதனோடு போகிறது. அந்த வண்டி போகிற தூரம் வரை அதுவும் போகிறது. வண்டியின் பயணம்தான் அந்த பல்லியின் பயணம், வண்டியின் தூரம்தான் அந்த பல்லியின் தூரம், வண்டியின் திசைதான் அந்த பல்லியின் திசை. பல்லிக்கென்று ஒரு தூரம் இல்லை, பல்லிக்கென்று ஒரு பயணம் இல்லை, பல்லிக்கென்று ஒரு லட்சியம் இல்லை. அந்த வண்டியில் அது அமர்ந்து இருக்கிறது, வண்டி போய்கொண்டு இருக்கிறது. என்னோடு வந்தவனோடு நான் அப்படித்தான் வந்து கொண்டிருந்தேன். வண்டி அச்சு முறிந்து ஒரு இடத்தில் விழுந்து விட்டால் அந்த பல்லி என்ன செய்யும் என்ற துயரம் இந்த பாடலில் சொல்லுகிறது. நாம் அப்படித்தான் இருக்கிறோம். நாம் ஒன்றை நினைத்து கொண்டு பயணப்படுகிறோம். திடீரென்று நாம் நினைத்த ஒன்று சரிந்து விடுகிறது. அடுத்து நாம் எங்கு செல்வது, என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த துயரமான சூழல் எல்லோருக்கும் அது நடக்கிறது. வண்டி போகிற திசையெல்லாம் இந்த பல்லியும் போனது. இது வண்டிக்குள்ளேயே பயணம் போனது, வண்டியை தாண்டி இது பயணம் போனதில்லை. ஆனால் வண்டி முறிந்து விட்டது. என்னோடு வந்தவன் இறந்து விட்டான். நான் என்ன செய்வது? எனக்கும் ஒரு அகலமான, அவனுக்கு செய்கிற தாழியோடு என்னையும் சேர்த்து புதைக்கிற இன்னும் அகலமான ஒரு தாழியை செய் என்று அவள் வேண்டுகிறாள். இப்படி வேண்டுகிறாளே, அதோடு விடுகிறாளா என்று சொன்னால் ஒரு வரி சொல்லுகிறாள். சுரம்பல வந்த எமக்கும் அருளி என்று அவள் சொல்லுகிறாள். எனக்கும் கொஞ்சம் கருணை காட்டு, அவனோடு சேர்ந்து புதைக்கிற ஒரு தாழியை எனக்கும் கருணையோடு செய். ஏன் கருணையோடு செய் என்றால், உனக்கு தருவதற்கென்று எனக்கு எதுவும் இல்லை, நீ கருணை கொண்டுதான் எனக்கு செய்ய வேண்டும். அவனுக்கு செய்ய எப்படி கருணை காட்டுகிறாயோ எனக்கும் ஒரு கருணை காட்டு, என்னிடத்தில் எதுவும் கிடையாது என்றுதான் அவள் சொல்லாமல் சொல்லுகிறாளோ என்று தோன்றுகிறது.
வியன் மலர் அகன் பொழில் ஈமத்தாழி என்ற ஒரு வரி வருகிறது. இந்த அகண்ட உலகத்தில் எனக்கும் ஒரு தாழி செய் என்று அவள் சொல்லலாம். ஆனால் வியன் மலர் என்று சொன்னார். அழகழகான பூக்கள் இருக்கிற இந்த பூமியில் எனக்கு ஒரு தாழி செய் என்று சொன்னார். இந்த பூமியில் பூக்கள் இருக்கின்றன, ஆனால் எனக்கு தேவை தாழி, ஈமத்தாழி. எனக்கு ஒரு ஒரு மரண படுக்கையை செய். இந்த பூமியில் பூக்கள் இருக்கின்றன, எனக்கு தேவை மரண படுக்கை என்று சொல்லுகிறார். இந்த முரண்தான் இந்த கவிதையில் வெளிப்படுகிறது. வாழ நினைக்கிறவர்களுக்கு பூக்கள் இருக்கிறது, நான் போக நினைக்கிறேன், எனக்கு ஒரு தாழி வேண்டும். நான் பூக்களை நம்பித்தான் இந்த வாழ்வை தொடங்கினேன், எனக்கு தாழிதான் கடைசியாக கிடைக்குமோ என்னமோ தெரியவில்லை, அது உன்னால் தான் கிடைக்க வேண்டும். வாழ்க்கை நமக்கு பூக்களை வைத்திருக்கிறதா அல்லது தாழியை வைத்திருக்கிறதா என்று நம்மால் இந்த பயணத்தில் சொல்ல முடியவில்லை. நாம் பூக்களை நினைத்துத்தான் போய்க் கொண்டிருக்கிறோம், ஆனால் யாராவது தாழி செய்ய வேண்டுகிறோம். அவளும் வேண்டுகிறாள். இந்த பரந்த உலகத்தில், பூக்கள் மலிந்து கிடக்கிற உலகத்தில் எனக்கு தேவை இந்த பூக்கள் அல்ல. அந்த பூக்களை தருகிறவன் இல்லை, தாழி தருகிறவன் தான் வாழ்க்கையில் மிச்சமாக முடிந்து விட்டான். எனவே நீ எனக்கும் ஒரு தாழி செய் சொல்லுகிறாள். அகலிது ஆக வனைமோ, நீ வனைகிற அந்த தாழியை அகலமாகச் செய், என்னையும் சேர்த்து புதைக்கிற அளவிற்கு அகலமாகச் செய். நனந்தலை மூதூர் கலன் செய் கோவே, இந்த முதிய ஊரில் களம் செய்கிற மனிதனே, மன்னனே, கோவேன்னு மன்னனேன்னு கூட சொல்லலாம், தலைவனேன்னு சொல்லலாம், இந்த பாண்டங்களை செய்கிற தலைவனே என்று கூட அவள் அழைக்கலாம், என் ராசாவே என்று அழைக்கலாம், என் அரசனே என்று ஏதோ ஒன்று அவனை சொல்றான். களம் செய்கிறவனே எனக்கும் ஒரு தாழி செய், அகலமாகச் செய். பரந்த உலகத்தில் பூக்கள் இருக்கின்றன, எனக்கு தேவை ஒரு தாழி. எனக்கென்று ஒரு பாதை இல்லை, எனக்கென்று ஒரு லட்சியம் இல்லை. வண்டியில் போகிற பல்லியைப் போல இந்த வாழ்க்கையில் நான் போய்க்கொண்டே இருந்தேன். திடுமென வண்டி முறிந்து விட்டது, அச்சு முறிந்து விட்டது, நானும் திசையறியாது தவிக்கிறேன் என்று இந்த வலியை சொல்லுகிறாள். இந்த வலிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. காலகாலமாக இழப்பின் வலியை இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. என்றாலும் பூக்களோடு தான் இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த இழப்பின் வலியை இந்த கவிதை சொல்லுகிறது. இந்த இழப்பின் வலியை நாம் கூட இன்னொருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இந்த இழப்பின் வலியை நாம் வெறும் மரணமாக எடுத்துக்கொள்ளாமல் வேறொரு வேறொரு பொருளில் கூட நாம் பார்க்கலாம். நான் ஒன்றை நினைத்து பயணப்பட்டேன், அது முறிந்து விட்டது, நான் என்ன செய்வேன்? களம் செய் கோவே, எனக்கும் ஒரு களம் செய்.
நீதான் செய்ய வேண்டும், நீதான் கருணை காட்ட வேண்டும். நாம் ஒரு பயணத்தை தொடங்கினோம், அது வேறு ஒன்றாக முடிந்து விட்டது. களம் செய்கிறவனே எனக்கு ஒரு தாழி செய் என்று கருணையோடு வேண்ட வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, வாழ்க்கை எதுவாகவும் இருக்கிறது. பூக்களைத்தான் நாம் நினைத்து கொண்டு பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த பூக்கள் நம் கைவசமாக வேண்டும் என்று எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நல்லது நண்பர்களே, இன்னொரு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்னொரு அழகானதொரு பாடலோடு, சங்க பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதைகள் இரு வரிகள்ல இருந்தாலுமே அதனுடைய பொருளானது மலை அளவுல இருக்கும். உதாரணத்துக்கு, நினைக்க மறந்தாலும் மறக்க நினைக்காதே. இரண்டு அடி தான் இருந்தாலும் இது பிரிவை பத்திய ரொம்ப ஆழமான கருத்தை சொல்லக்கூடிய கவிதையா இருக்கு. இதை தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில் அடுத்த பாதியாக வருகிறது கவிதை கரையோரம்.
நண்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாட்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி என்னை ஒரு நேர்காணலுக்கு அழைத்திருந்தது. கவிதை குறித்த பல்வேறு செய்திகளை நான் அவர்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதில் இன்னமும் என் நினைவில் இருக்கிற ஒரு செய்தி, கவிதைக்கு இலக்கணம் இருப்பதைப் போல கவிஞர்களுக்கும் இலக்கணம் இருக்கிறது. கவிதைக்கு இலக்கணம் இருப்பதைப் போல கவிஞர்களுக்கும் இலக்கணம் இருக்கிறது. கவிதைக்கான இலக்கணத்தை மீறுகிற போது அதை வேண்டுமானால் புதுக்கவிதை என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் கவிஞர்களுக்கான இலக்கணத்தை மீறுகிற போது அவர்களை குறைந்தபட்சம் மனிதனாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் ஒரு கருத்தை சொன்னேன். உடனே என்னை நேர்காணலுக்கு அழைத்த அந்த நேர்காணலில் கலந்து கொண்ட நண்பர் கேட்டார், சரி, கவிதைக்கான இலக்கணத்தை பற்றி சொல்லுகிறீர்கள், மகிழ்ச்சி, கவிஞனுக்கான இலக்கணம் என்ன என்று அவர் என்னிடம் கேட்டார். நான் சொன்னேன், கவிஞனுக்கான இலக்கணம் என்பது வேறு ஒன்றுமல்லை, கவிஞர்கள் காற்றைப் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும், கவிஞர்கள் கணக்கு பார்க்கக்கூடாது, கவிஞர்கள் யாருக்கும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது, கவிஞர்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும், ஒரு கனலை போல கொதித்தெழ வேண்டும், ஒரு கண்ணலை போல சுவையாக இருக்க வேண்டும், குளிர்ந்து விட வேண்டும் என்றெல்லாம் சொன்னேன். கவிஞர்கள் என்பவர்கள் இந்த சமுதாயத்திற்கு பயன்படுகிறவர்களாக இருக்க வேண்டும், கவிதை செய்திகளால் இந்த வையத்தை பாலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கவிதை தனக்கு புகழ் வருகிறது தருகிறது என்கிற காரணத்தினால் கவிதையை தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது, கவிதை என்பது இந்த சமூகத்திற்கு பயன்படுவதாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லி சுற்றி வளைத்து சொல்வதாக இருந்தால் சுப்பிரமணிய பாரதியை போல இருக்க வேண்டும் என்று சொன்னேன். இன்றைக்கு சுப்பிரமணிய பாரதியை பொறுத்தவரை கவிஞர்களில் மிகச்சிறந்த கவிஞராக போற்றப்படுகிறார். இன்றைக்கு மிகச்சிறந்த கவிஞர்களாக விளங்குகிற பாவேந்தரை போன்றவர்கள், கவியரசர் கண்ணதாசனை போன்ற பெருமக்கள் எல்லாம் ஒரு காற்றைப் போல சுதந்திரமாக இருந்தவர்கள். அவர்கள் கணக்கு பார்த்ததில்லை, எவருடைய காலிலும் விழுந்ததில்லை. அவர்கள் கோபப்படுவார்கள், அடுத்த நிமிடம் குளிர்ந்து விடுவார்கள். அவர்களுடைய கவிதைகளில் கனல் பறக்கும், இந்த சமுதாய சிந்தனையிலும் மிக அதிகமாக இருக்கும். கவிதை தனக்கென்று அவர்கள் பார்த்து கொண்டதில்லை, தன் வாழ்க்கை சிறப்பதற்கு மட்டும் கவிதை என்று அவர்கள் நினைவு பொருள் புரிந்து கொண்டதில்லை. கவிதை என்பது இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்ற அக்கறையோடு இருந்தார்கள் என்கிற ஒரு செய்தியை சொன்னேன்.
இதை சொல்லுகிற போது எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. நான் ஒரு வங்கியில் மேலாளராக பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரு கிராமத்திற்கு சென்றிருந்தேன். அந்த கிராமத்திற்கு சென்றிருந்த போது அந்த கிராமத்தில் இருக்கிறவர்கள் யாரும் சரியாக தங்கள் வாங்கிய கடனை கட்டுவதில்லை. ஆனால் ஒரே ஒரு கிராமவாசி மட்டும் தான் வாங்கிய கடனை சரியாக கட்டிவிடுவது வழக்கம். ஒரு நாள் அவரை விளையாட்டாக கேட்டேன், உங்களுடைய கிராமத்தில் இருக்கிறவர்கள் யாரும் சரியாக கடனை கட்டவில்லை, நீங்கள் மட்டும் சரியாக அந்த முதல் ஐந்து நாட்களுக்குள் வந்து கட்டிவிடுவீர்களே ஏன் என்று கேட்டபோது அவர் சொன்னார், தெரிந்தோ தெரியாமலோ எனக்கு இந்த பெயரை வைத்து விட்டார்கள், இந்த பெயரை காப்பாற்றுவதற்காகவாவது நான் கடனை அடைக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமை அடைந்தேன். உங்களுக்கு அதை சொல்லி மகிழ வேண்டும். அவருடைய பெயர் வேறு ஒன்றுமில்லை, சுப்பிரமணிய பாரதி என்பதுதான் அவருடைய பெயர். அந்த கிராமத்து வாசிக்கு ஒருவேளை எந்த அரசியல்வாதியாவது பாரதியார் பிறந்த நாள் என்று இந்த பெயரை சூட்டியிருக்கக்கூடும். தனக்கு சுப்பிரமணிய பாரதி என்கிற பெயரை சூட்டியிருக்கிறார்கள் என்கிற ஒரு காரணத்திற்காகவே வங்கியிலிருந்து வாங்கிய கடனை அவர் சரியாக கட்டுகிறார் என்று பார்க்கிற போது, ஒரு கவிஞரின் பெயரை தாங்கி இருக்கிற தானே அப்படி இருக்க வேண்டும், நல்லபடியாக இருக்க வேண்டும் என்கிற போது அதில் ஒரு மகத்துவம் இருக்குவதை நான் புரிந்து கொண்டேன். ஆகவே கவிஞர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு இலக்கணமாக வாழ வேண்டும். கவிதைக்கான இலக்கணத்தை நாம் மீறுவதை பற்றி நான் கவலைப்படவில்லை. புது கவிதை என்று இதை சமூகம் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு கவிஞனுக்கான இலக்கணத்தை அவன் மீறுகிற போது குறைந்த அளவு அவனை ஒரு மனிதனாக கூட இந்த மண் ஏற்றுக்கொள்ளாது என்று பார்க்கிற போது எனக்கு தோன்றுகிறது, இன்றைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கவிஞர்களுடைய பெயரையே வைத்து விடலாம் என்று தோன்றுகிறது. கவிஞர்களுடைய பெயரை வைக்கிற போது அவர்கள் சிறந்த மனிதர்களாக இந்த மண்ணில் வாழ்வார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. மகாகவி பாரதியுடைய ஒரு பிறந்த நாள் என்று நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பால பருவத்திலிருந்தே எனக்கு பாரதியை தெரியும். பால பருவத்திலிருந்தே எனக்கு பாரதியை தெரியும். பேரதிகம் பெற்றுவிட்டு போய் சேர்ந்த பின்னாலும், பேரதிகம் பெற்றுவிட்டு போய் சேர்ந்த பின்னாலும் ஊரதிகம் பேசுகின்ற உயர் கவிஞன் மாகவிஞன். இவனுக்கு நினைவு நாளே தேவையில்லை, நினையாத நாளிருந்தால் தானே நினைவு நாள். இவனுக்கு நினைவு நாளே தேவையில்லை, நினையாத நாளிருந்தால் தானே நினைவு நாள். இது பாரதியை சொல்லி நம்மை புதுப்பித்துக் கொள்ளுகிற நாள். இது பாரதியை சொல்லி நம்மை புதுப்பித்துக் கொள்ளுகிற நாள். அவனது பாட்டை சொல்லி இந்த நாட்டை உயரச் செய்கிற உயிர்ப்பு திருநாள். வீட்டை மட்டுமே வெகுவாக நினைப்பவர்க்கு நாட்டை பற்றியும் நினைப்பை தரும் நாள். பாரதி பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட நினைத்தவன், பாட்டு திறத்தாலே படத்துக்கு பாட்டெழுத நினைக்காதவன், இமைப்பொழுதும் சோராதிருந்து உமை தந்த கவிதைகளை உலகினுக்கு தந்தவன், பாரத தேசம் என்று பெயர் சொன்னவன், நீரதன் புதல்வென்ற நினைவினை தந்தவன். பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, முன்னை பெருமைகள் மிகுந்த நாடிது, பின்னை அரசியலால் பழுதிற்ற நாடிது.
பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, முன்னை பெருமைகள் மிகுந்த நாடிது, பின்னை அரசியலால் பழுதுற்ற காடுது. சினிமா அதிகமாய் சீரழித்த நாடு, சினிமா அதிகமாய் சீரழித்த நாடு, அரசியலும் சேர்ந்து அலைக்கழியும் நாடு. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், இனி திரையரங்கம் இல்லா ஊரோ தமிழகத்தில் வேண்டாம் என்றாகிவிட்டது. திருட்டு விசிடி வந்த பிறகும் அரசியலும் சினிமாவும் இப்போது அக்கா தங்கைகள். அரசியலும் சினிமாவும் இப்போது அக்கா தங்கைகள். இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கு இவை இரண்டும் இரு வீடுகள். சினிமா ஞானஸ்நானம் பெற்றவர்களுக்கு இப்போது அரசியலில் அனுமதி. செல்வத்துக்கு சினிமாவும் செல்வாக்குக்கு அரசியலுமாகி பிறகு இந்த இரண்டு தண்டவாளத்திலும் இதமான வாழ்க்கை பயணம் சிலருக்கு நடக்கிறது. செல்வத்துக்கு சினிமாவும் செல்வாக்குக்கு அரசியலுமாகி இந்த இரண்டு தண்டவாளத்திலும் இதமான வாழ்க்கை பயணம் இவர்களுக்கு அமைந்து விடுகிறது. நாட்டில் வசிப்பதற்கான வசதிகள் வந்தன, வாழ்ந்திட வகுத்த விதிமுறைகள் வீழ்ந்தன. தாண்டவே கோடுகள் தினமும் வரைந்தோம், தூண்டவே ஆயிரம் சாதிகள் வளர்த்தோம், மீறவே விதிகளை மிகுதியாய் வகுத்தோம், மீறவே விகுதிகளை மிகுதியாய் வகுத்தோம், போராட்ட வாழ்வை பொருளின்றி கெடுத்தோம். இங்கே ஒவ்வொருவராக ஒன்றாக இருக்கிறோம், இங்கே ஒவ்வொருவராக ஒன்றாக இருக்கிறோம். ஒன்றாக இருந்தும் ஒன்றி நாம் இல்லை. அடுத்த வீட்டை அறியாத அடுக்கக வீட்டானை போல, அடுத்த வீட்டை அறியாத அடுக்கக வீட்டானை போல அவரவர் தனியே அன்றாடம் தீவுகளில். நாமெல்லாம் தேக நலம் காக்கிற அளவுக்கு தேச நலம் காப்பதில்லை. நாட்டில் தலைவர்கள் இருக்கிறார்கள், சில நேரங்களில் நல்ல தலைமைதான் கிடைப்பதில்லை. தான் நினைப்பது போல ஓவியம் வராத குழந்தை அழித்து விட்டு அடுத்து வரைவதைப் போல, தான் நினைப்பது போல ஓவியம் வராத குழந்தை அழித்துவிட்டு அடுத்து வரைவதைப் போல ஒவ்வொரு குழந்தையும் அழித்தழித்து வரைய பார்க்கிறது. அது விரும்பிய ஓவியம் வருவதில்லை. இப்போது இதற்கு இந்திய தேர்தல் என்று பெயர். நிலையான ஆட்சி என்று நாளெல்லாம் பேச்சு, நிலையாத கட்சிகள் நடப்பதென்று ஆட்சி. தீபாவளி பொங்கலைப் போல தேர்தலும் இப்போது ஒரு திருவிழாவாகிவிட்டது. வாக்குறுதிகளின் விற்பனை அமோகமாகிவிட்டது. இரண்டு வாங்கினால் இன்னொன்று இலவசம் என்பதாக வாக்குறுதிகளின் விற்பனை இப்போது அமோகமாகிவிட்டது. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிவிட்டு விநாயகரை கரைப்பது போல தேர்தலை கொண்டாடிவிட்டு ஜனநாயகத்தை கரைத்து விடுகிறோம். கடலூர் குப்புசாமி கட்சி தாவலில் வல்லவர், குரங்கு சின்னத்தில் கடைசியாக நின்றவர், வாங்கிய வாக்கிலும் வந்தது கடைசிதான். இவர் இல்லாத கட்சி இல்லை. இந்திய தேசத்தில் எத்தனை கட்சிகள் என்ன? தேர்தல் கமிஷன் கூட இவரிடம் கேட்டுத்தான் எப்போதும் தெரிந்து கொள்ளுகிறது. பொதுவான எதிரி என்று போன தேர்தலில் சொன்னவர்கள் புதிதாக உறவு சொல்லி புன்முறுவல் பூக்கிறார்கள். பிறவி பயனென்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போது பதவி பயனுக்குத்தான் பலருங்கு அலைகிறார்கள். பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திடச் சொன்னாயே பாரதி, நோட்டு திறமல்லவா இந்த நாட்டை நடத்துகிறது என்றெல்லாம் நான் வருந்தி பாடிய பாடல் நினைவுக்கு வருகிறது. வையத்தை பாட்டால் பாலித்தவன் மகாகவி பாரதி. அவன் நினைவுகளை நாம் போற்ற வேண்டும். நன்றி.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தேன்கூடு நிகழ்ச்சி.